சிரிச்சிட வேண்டியதுதான் எல்லாரும். தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தேசிய நெடுஞ்சாலைத்துறையில் உள்ள சுங்கச்சாவடிகளில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று முதல் ஐந்து விழுக்காடு கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே சுங்கச்சாவடிகளில் வசூலிக்கிற கட்டணம் மிக அதிகமான கட்டணம். இது கடுமையான நிதிச்சுமையை உருவாக்குகிறது என்று வாகன உரிமையாளர்கள், பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியும் கடுமையான கண்டனமும் எழும்பியிருக்கிற இந்த சூழலில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சுங்கச்சாவடி கட்டணத்தை உயர்த்தியிருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கதாகவே பார்க்கிறோம். இது கூட நீ சட்டமன்றத்தில் நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம்லாம் கொடுத்துருந்தோம். எடுப்பாங்கன்னு பார்த்தோம், எடுக்கலை. ஆனால் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அதுக்கு பதில் சொன்னார். குறிப்பாக ஐந்து விழுக்காடு கட்டணம் என்பது கூடுதல் கட்டணம், ஏற்கனவே அதிகமான கட்டணம். ஆகவே நடுவண் அரசை நாங்கள் வலியுறுத்துவது உயர்த்திய கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகள் தேசிய நெடுஞ்சாலைகளிலே இருக்கிறது. இதில் நாற்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் முதல் கட்டமாக கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். இன்றைக்கி எல்லாரும் புலம்புறாங்க, நிறைய கைபேசியில் இது சட்டமன்றத்தில் பேசுங்க, நடுவண் அரசை வலியுறுத்தணும், இங்கே சட்டமன்றத்தில் தீர்மானமாக கொண்டு வாங்கன்னு எல்லாரும் பேசுனாங்க. அப்போ இது எதை காட்டுதுன்னா பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியையும் அதிர்ச்சியையும் உண்டாக்கியிருக்கிறது. அதோட இந்த இந்த சுங்கச்சாவடிக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவு தான் நிர்ணயம் பண்ணாங்க. இப்போ கால நிர்ணயத்தை தாண்டி இன்னும் வசூல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கேட்டால் மேற்கொண்டு சாலைகளை மேம்படுத்தணும்னு சொல்லி ஏற்கனவே மேம்படுத்தியாச்சு. அப்படி எங்கேயோ குண்டும் குழியானா அப்பப்போ ஏதாவது சின்ன வேலைகளாக இருந்துச்சுன்னா தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் பண்ணிக்கணும், நெடுஞ்சாலைத்துறை பண்ணணும். அதை விடுத்து மக்கள் மத்தியில் பெரிய சுமையை சுமத்தக்கூடாது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் சுங்கச்சாவடிகளோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வர்றாங்க. இப்போ ஒரு சுங்கச்சாவடிக்கும் இன்னொரு சுங்கச்சாவடிக்கும் எல்லை இவ்வளோன்னு இருக்குது. குறைந்தபட்சம் ஐம்பது கிலோமீட்டர், சில இடங்களில் அறுபதாக கூட இருந்துச்சு. இப்போ நாற்பது கிலோமீட்டருக்கு கீழே வந்துருச்சு சுங்கச்சாவடியோட இடைவெளி. இப்போ சுங்கச்சாவடி எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அதுக்கு உதாரணம் பார்த்திங்கன்னா தருமபுரியில் ஒரு சுங்கச்சாவடி இருக்குது. தருமபுரியிலிருந்து பாலக்கோடு, கிருஷ்ணகிரி அந்த வழியில் சாலையே முடியல. ஆனால் பாலக்கோடு பக்கத்தில் சுங்கச்சாவடி போட்டு கட்டணம் வசூல் பண்ணுறாங்க.
ஒசூர் போகிற சாலையில். இது கண்டனத்துக்குரியது. அந்த தேசிய நெடுஞ்சாலையே கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கி மக்கள் எல்லாம் போராடிட்டு இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நாங்களும் அதை எதிர்ப்பு தெரிவித்தோம். அப்போ பொதுமக்கள் எதிர்ப்பையும் மீறி எல்லை அளவுக்கு குறைச்சி அங்கே சுங்கச்சாவடி பாலக்கோடு பகுதியில் அமைக்கப்பட்டிருப்பதை உடனடியாக அகற்ற வேண்டும். இது ஒன்று.
சாலை பணி முடியல.
அதே மாதிரி தருமபுரியில் இருக்கிற சுங்கச்சாவடிக்கும் சேலம் மாவட்டம் ஓமலூரில் ஒரு சுங்கச்சாவடி இருக்குது. அதுவும் விதியை மீறி எல்லைக்கு உட்பட்ட ஒரு சுங்கச்சாவடி. இது ரொம்ப வருஷமாக போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. வழக்குகள்லாம் கூட போட்டாங்க. அதனால் அப்படிப்பட்ட சுங்கச்சாவடிகள் இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க சுங்கச்சாவடியினுடைய எல்லைகளை இடைவெளியை குறைக்கப்பட்டிருப்பதும் கண்டனத்துக்குரியது. அந்த சுங்கச்சாவடிகள் எல்லையை குறைத்ததை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதிகரிக்கப்பட்ட சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும். அதோடு உயர்த்தப்பட்ட கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று சட்டமன்ற கூட்டம் தொடர் நடக்கிற இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம். இது சட்டமன்றத்திலையும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துவோம்.
சார், இப்போ நாளுக்கு நாள் எல்லா ரேட்டும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அதனால வந்து நஹாய் வந்து அந்த மாதிரி பண்றாங்க தேசிய.
இல்லை, இப்போ நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குன்னா இன்றைக்கி எரிபொருள் விலை அதிகரிச்சிருக்குது, டீசல் பெட்ரோல் விலை அதிகரிச்சிருக்குது, இப்போ வண்டிகளுடைய விலையும் அதிகரிச்சிருக்குது, அப்புறம் வண்டிகளுக்கு கட்டணமும் அதிகரிச்சிருக்குது, வரி போடுறாங்க. அதுக்கு மேலே சுங்க வரிங்கிறது ரொம்ப பெருசாக இன்றைக்கி சரக்கு வந்து போகுது, லாரி போகுது, லாரியில் வாடகையை உயர்த்த முடியாது, உயர்த்தினா அது பொதுமக்கள் த தலையில் தான் சுமத்துது. அப்போது இந்த சுங்க வசூல் கட்டணம் உயர்த்துவது என்பது எப்படி பார்த்தாலும் கூட பொதுமக்கள் தலையில் தான் சுமையாக விழுது. முதல்ல வாகனங்களை பாதித்தா கூட கடைசியில் எங்கே போய் தலையில் சுமத்துறான்னு பொதுமக்கள் தலையில் தான். வாடகை கட்டணம் உயருது, மகிழுந்து வச்சுருக்கிறவங்க, இருசக்கர வண்டி வச்சுருக்கிறோம், இவங்க தலையெல்லாம் உருளுது அன்னைக்கு. ஒன்று. இதோட இன்னொன்று நாங்கள் வேண்டுகோளாக வச்சுருக்கிறோம். ஒரு சுங்கச்சாவடி இருக்குதுன்னு சொன்னால் அதனுடைய எல்லைக்குள்ளே ஒரு சுங்கச்சாவடி எல்லையில் விவசாயி இருக்கிறான், உடனே ஏதாவது பொருளை எடுத்து போவான், வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வருவான். அவன் நாலு சக்கர வண்டி சின்ன வண்டியில் போவான், டாட்டா ஏசின்னு சொல்கிறாங்கல்ல, சின்ன வண்டியில் போவாங்க. போயிட்டு நிலத்துக்கு போயிட்டு திரும்ப வருவாங்க, அது ஊருக்கு போயிட்டு திரும்ப வருவாங்க. அப்போ வர்றவங்களுக்கெல்லாம் ரெண்டு முறை கட்டணம், நாலு முறை கட்டணம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. அதனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சுங்கச்சாவடி கட்ட சுங்கச்சாவடிகள் அந்தந்த உள்ளூர் பகுதியை சார்ந்தவர்களுக்கு கட்டண சலுகை வழங்க வேண்டும்.
பத்து கிலோமீட்டர் சுற்றளவு.
இது ரொம்ப முக்கியமான கோரிக்கை. இது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் எங்கெல்லாம் சுங்கச்சாவடி இருக்குதோ அந்த சுங்கச்சாவடியை ஒட்டி இருக்கிற எல்லை பகுதி ஒரு வட்ட அளவில் அல்லது வட்டார அளவு ஒன்றிய அளவில் அங்கே கட்டண சலுகை வழங்க வேண்டும். இது மிக முக்கியமான கோரிக்கையாகவும் உங்கள் மூலமாக நடுவண் அரசுக்கு முன்வைக்கணும்.